நாளைக்கு நியூ இயர்னால இன்னைக்கு வீட்டிலேயே ரவை கேக் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் ரவை, அரை கப் சர்க்கரை சேர்த்து லைட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரே ஒரு முட்டை, எல்லோ இல்லாமல் ஒயிட் மட்டும் எடுத்திருக்கேன். கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில், அரை கப் பால், கால் கப் தயிர், அரைச்சி வச்ச ரவை சர்க்கரையையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் உடச்சி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு கேக் டின்னில் நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணியிருந்த எல்லாத்தையும் டின்னில் சேர்த்து லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். என்கிட்ட சில்வர் பாத்திரம் தான் இருக்குது, அதனால சில்வர் பாத்திரத்தில் தான் ரெடி பண்ணேன் கேக்கு. குக்கரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிட்டு குக்கருக்கு அடியில் ஸ்டாண்டு வச்சுட்டு கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். கேக் நைஃப்பில் ஒட்டாமல் வரணும். அப்படி ஒட்டி வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா கேக் சூப்பராக ரெடி ஆயிரும். நான் வீட்டில் இருந்த பொருளை வச்சு தான் கேக் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டோம். மீதத்தை நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கட் பண்ணிக்கலாம்னு வச்சாச்சு.